வணக்கம். பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆங்கில மருத்துவத்தில் நிரந்தர தீர்வு கிடைக்காதுன்னு நம்பப்படுகிற சில வியாதிகளுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கறதுக்காக இயற்கை மற்றும் yoga மருத்துவர் மூலமாக இதுக்கு என்னென்ன தீர்வுகள் கிடைக்கும் என்கிறத பற்றி பேச வந்திருக்கோம். அதில் சைனஸ், ஆஸ்மா, அல்சர், தோல் நோய்கள், சர்க்கரை நோய்கள், இரத்த அழுத்தம், மன அழுத்தம், முதுகுத்தண்டு வலி, முடக்குவாதம், பித்தப்பை பிரச்சனை, கழுத்து வலி, சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரி ஆங்கில மருத்துவத்தில் ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. அப்படியே இருந்தால் கூட ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டா வேறு உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுது, மாத்திரைகள்னால மருந்துகளால் பாதிப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை வந்து இயற்கை மருத்துவத்தில் எப்படி நீங்கள் பாதிப்பு எதுவும் இல்லாமல் சரி பண்ணுவீங்கிறத பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கே நிரந்தர தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வேறு பாதிப்பு இல்லாத வகையில் இருக்கும்னு நம்பப்படுகிறது. அந்த வகையில் இயற்கை மற்றும் yoga மருத்துவர் டாக்டர் ராகுல் அவர்களை சந்தித்து நம்ம இதை பற்றி பேச வந்திருக்கோம். டாக்டர் வணக்கம். டாக்டர், இந்த மருத்துவம் ஆங்கில மருத்துவத்துக்கு இணையானதா, அவங்க படித்த மாதிரி எம்பிபிஎஸ்க்கு ஈக்குவலானதா?
வணக்கம்.
இதில் நீங்கள் மாற்றா என்ன பண்ணுவீங்க? அவங்களுடைய மருத்துவத்துக்கும் உங்களுடைய மருத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த குறிப்பிட்ட வியாதிகள் நம்ம சொல்லக்கூடிய இந்த நிரந்தர தீர்வு காண முடியாத வியாதிகள் சில வியாதிகள் இருக்குது, அதுக்கு உங்கள் மருத்துவம் எந்த வகையில் சிறப்பாக இருக்குங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இப்போ ஆயுஷ்ன்னு சொல்லக்கூடியதில் 5 இருக்குது. சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, யுனானி, இயற்கை மருத்துவமும் இருக்குது. ஸோ எம்பிபிஎஸ்க்கு ஈக்குவலானது தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, எம்பிபிஎஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் லைக் வந்து அனாட்டமி, ஃபிசியாலஜி இந்த மாதிரிலாம் என்ன படிக்கிறாங்களோ அதே தான் நாங்களுமே படிக்கிறோம். என்னென்னா எங்களோட மருத்துவ முறைகள் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட மருத்துவ முறைகள் ஒரு மாதிரி இருக்கும். அவங்களோடது நவீன மருத்துவமாக இருக்கும், நம்மளோடது வந்து பாரம்பரியத்தில் என்னென்ன ஹெர்பல்ஸ் இருக்கும், நீர் வச்சு பண்ணுறது, மண் வச்சு பண்ணுறது, காந்த சிகிச்சையை வச்சு பண்ணுறது, அக்குபஞ்சரு, ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். அதுவும் ஸ்பெஷலாக வந்து நம்மளோட இயற்கை மருத்துவத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, acupuncture இருக்குது, பாத சிகிச்சை இருக்குது, மண் சிகிச்சை இருக்குது, காந்த சிகிச்சை இருக்குது, நீர் சிகிச்சை இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம கண்டிப்பான பெட்டர் ரிசல்ட்ஸ் நம்மளால் பக்க விளைவு இல்லாத கொடுக்க முடியுது. ஒரு சில பேஷண்ட்டுக்கு உள் மருத்துவமாக தேவைப்படுது அப்படின்றதுனால அவங்களுக்குமே வந்து நம்ம ஹோமியோபதி மருத்துவமும் சித்தா மருத்துவமும் நம்ம பக்க விளைவு இல்லாத மருத்துவமும் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ இது மாதிரி நம்ம ஒருங்கிணைந்த சிகிச்சை மூலிமா கொடுக்கறதுனால பேஷண்ட்டுக்கு சீக்கிரம் க்யூர் பண்ணியும் பெட்டர் ரிசல்ட்ஸும் கொடுக்க முடியுது, பக்க விளைவு இல்லாமல்.
இப்போ சார், ஆங்கில மருத்துவத்தை நம்ம போகும்போதே இந்த சைனஸ், ஆஸ்மா இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. அவங்க பண்ணலாம், பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட பலர் பார்க்கும்போது இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை, அந்த நேரத்துக்கு க்யூர் ஆகுது, அப்புறம் மீண்டும் வருதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே இதில் வந்து சைனஸ் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குது, மன அழுத்தம், இந்த முதுகு தண்டு வலி, இதெல்லாமே ஒரு நிரந்தர தீர்வுக்கு, வேறு பாதிப்பில்லாத தீர்வுக்கு உங்களால் எப்படி செய்ய முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போது முடக்குவாதம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
முடக்குவாதம் ஏன் வருது அப்படின்னா, ஒன்று சர்க்கரை வியாதி வந்து அன்கண்ட்ரோலபிளாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரும். இல்லைன்னா ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு ஒரு 50 கிராஸ் பண்ணாவே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
இல்லைன்னா கீழே சின்ன வயசுலேயே கீழே விழுந்து அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னா அதோட பக்க விளைவாக பின்னாடி வந்து வயசானதுக்கப்புறம் அந்த கீழ்வாதம்ன்றது வந்து வருது. இந்த கீழ்வாதம் வந்து நம்ம கிளினிக் வர பேஷண்ட்டே வந்து கொஞ்சம் வலி அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வலியை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து acupuncture மூலியமாக வலியை கம்மி பண்ணி தரோம். ப்ளஸ் அது இல்லாமல் ஹெர்பல் மசாஜ் எல்லாம் பண்ணுறோம். ஹெர்பல் மசாஜ்னா கொஞ்சம் மூலிகை சேர்ந்த எண்ணெயும் அரோமா ஆயில் மசாஜ்னு இருக்குது. அந்த அரோமா ஆயிலெலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான மசாஜ் அவங்களுக்கு எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த இடத்துல பண்ணி நம்ம வலியை குறைச்சி தரோம். இது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப தேவைப்படுற பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துமே வந்து மூலிகை மருத்துவமும் ஹோமியோபதி மருத்துவத்துலேயும் கொடுக்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட்ஸை நம்மளால் கொடுக்க முடியுது. இப்போ நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் கீழ்வாதம்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நாள்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே தோல் வியாதியிலேருந்து சைனஸ்லேருந்து கிட்னிக்கல்லேருந்து எல்லாத்துக்குமே நம்மளால் பெட்டர் ரிசல்ட்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும்.
சரி, இப்போ ஒன்றே ஒன்று,
இதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ என்னென்ன நோய்க்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணுன்றத நம்ம முன்னாடியே பேஷண்ட்டை சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோன்றது தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. இது இல்லாமல் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் உணவு ஆலோசனையும் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஒரு தோல் வியாதி வராங்கன்னா இந்தந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இந்தந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிட்ணும், என்ன மாதிரியான அளவுக்கு எடுத்துக்கணுன்றதையும் நம்ம சொல்லித்தரோம் நம்ம.
நம்ம இயற்கை மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நோயினுடைய ஆரம்ப ஸ்டேஜை பார்த்து அதுலேருந்து நம்ம கொண்டு வரோம். நம்ம ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ என்ன இருக்கோ அதை பார்த்து அதை டெஸ்ட் பண்ணாங்கிறது தான் ஆங்கில மருத்துவத்துக்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் உள்ள வேறுபாடு. அப்படி இருக்கும்போது நீங்கள் நோயினுடைய மூலத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு மருந்து தரேன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா அதுக்கு டைம் கொஞ்சம் இழுக்கும் தானே?
ஆமாம், கண்டிப்பாக இழுக்கும். இப்போது மற்ற மருத்துவத்தில் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குன்னா உடனே ஒரு டேப்லெட் போட்டால் வலி கம்மியாகுன்ற பட்சத்தில் அது எதனால் கம்மியாகுதுன்ற அந்த மூல கூறுன்னு சொல்லுவாங்க, அந்த ரூட் காசுன்னு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சி நம்ம பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பட் டைம் எடுத்தாலும் இப்போ தோல் வியாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அவங்களுக்கு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 3 மாதமோ இல்லை 4 மாதமோ அவங்களுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை வரும்போது கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு பூர்ண குணம் அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அந்த சைனஸுக்கும் ஆஸ்மாவுக்கும் நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் எந்த மாதிரியான மருந்துகள் தரோம்?
வந்து நாள்பட்ட சளி இருமல்னு சொல்லுவாங்க. ஆஸ்துமான்றது வந்து ஒரு சில பேஷண்ட்டுக்கு சின்ன வயசுலேருந்தே பை பர்த்லேருந்தே வரும். சில உங்களுக்கு வந்து வயசானவங்களுக்கு அப்புறம் வரும். ஏன்னா அவங்களுக்கு ஜெனட்டிக் மூலயமா வரதுனால கூட அந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்குமே வந்து நம்ம நீர் சிகிச்சையில் செஸ்ட் பேக்குன்னு ஒன்று இருக்கும். அதையுமே நம்ம ட்ரீட்மெண்ட்டில் எப்படி பண்ணுறோன்றதையும் நம்ம பேஷண்ட்டுக்கே சொல்லி தந்து அவங்களுமே வீட்டில் நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி போடணும், எப்பப்போ போடணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லி தரோம்.
தோல் வியாதியில் நிறைய வெரைட்டி இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம தோல் வியாதியை எப்படி அணுகிறோம், என்னென்ன ட்ரீட்மெண்ட் தரோம்?
நம்ம ஃபஸ்ட்டு தோல்வியாதின்னு ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட வர பேஷண்ட்டுக்கு பல்ஸ் தான் பார்ப்போம். ஸோ பல்ஸை பார்த்துட்டு எந்த மாதிரியான பல்ஸ் அவங்களுக்கு வீக்காக இருக்குது, லைக் வந்து அக்குபஞ்சரில் வந்து பல்ஸ் எப்படி இருக்குன்னா 12 உறுப்புகளாக பிரிச்சுருவாங்க. அதில் அவங்களுக்கு எந்த உறுப்பு பாதிச்சிருக்கோ அந்த உறுப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த உறுப்பை சரி செய்வோம். அந்த உறுப்பு சரி செய்யறதுனால தோல் வியாதி சரியாகுது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லங்ஸ் உறுப்பு பாதிச்சிருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அக்குபஞ்சரை நம்ம போட்டு அதை நம்ம ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளிப்பூச்சிக்கு வந்து நம்ம மண் சிகிச்சை சொல்லி தருவோம். மண் சிகிச்சை வந்து எப்படி நம்ம பதப்படுத்தி அந்த மண்ணை எடுக்கிறோமோ அதை எடுத்து கொஞ்சம் மூலிகையெல்லாம் அதில் சேர்ந்து அதையுமே நம்ம பேஷண்ட்டே கொடுத்து வீட்டில் எப்படி நீங்கள் உபயோகிக்கணும் அப்படின்றதையும் நம்ம படிப்படியாக நம்ம சொல்லி தருவோம். ஸோ அது மூலியமாக உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது ஒரு மண் சிகிச்சை வந்து ஒரு பெட்டர் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஸ்கின் டிசீசஸ்ன்னு சொல்லலாம்.
இப்போ சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம்ல, இந்த சர்க்கரை நோய் உலகம் ஃபுல்லாக இருக்குது. இதை எந்த டாக்டரை கேட்டாலும் நீ மருந்து சாப்பிட்டு தான் இருக்கணும், சர்க்கரை பொருளை குறைச்சி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு நிரந்தர தீர்வுன்னு யாரும் ஒன்றும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் இதுக்கு என்ன மாதிரியாக ஹெல்ப் பண்ணும்?
இப்போ ஒரு ஆளுக்கு சர்க்கரை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சர்க்கரை நோய் வந்து ப்ராப்பராக வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 month once ஆகுது நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். அந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கறதுனால தான் உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றதே உங்களுக்கு தெரியும். இப்போ அதுவுமே வேல்யூ எடுத்து பார்க்கும் போது நேற்று வரையும் 6 இட்லி 8 இட்லி சாப்பிட்டவங்க டெஸ்ட் எடுக்க போகிற அன்னைக்கு 4 இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சுகர் லெவல் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை நம்பிக்கிட்டு எனக்கு சுகர் லெவல் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான மருத்துவத்தையும் எடுக்கலை, சித்தாவோ ஆயுர்வேதாவோ இல்லை இயற்கை மருத்துவத்திலையோ இல்லை நவீன அலோபதி மருத்துவத்தையும் எடுக்காமல் எந்த டாக்டரையும் கன்சல்ட் பண்ணாமல் அவங்களாவே வந்து அந்த ஆவாரம் பூ டீ குடிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் வந்து செல்ஃபாக ஒரு மருத்துவம் எடுத்துக்கும் போது அதோட பின்விளைவுகளை என்னன்னு தெரியாமல் ஒரு அறியாமையில் அவங்க இருந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துக்காமல் ஆரம்ப நிலையிலே அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்றதை நம்ம ஆலோசித்து நம்ம மருத்துவத்தை உங்களோட மருத்துவத்தை நீங்கள் போய் மருத்துவரை போய் ஆலோசித்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்றதை நீங்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோயினால் வர பின்விளைவுகள் எதுவும் வராமல் நீங்கள் காப்பாற்றிக்கலாம்.
ஓகே, நன்றி டாக்டர். இப்போ நாடி பார்த்தும் கருவழி பார்த்தும் உடல் பாதிப்பை கண்டறிந்து சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இதை பற்றி லைட்டாக சொல்லுங்களா, எப்படி?
இப்போது நான் முன்னாடியே தோல் வியாதிக்கு சொன்ன மாதிரி தான் நம்ம கிட்ட வர எல்லா பேஷண்ட்டுமே ஃபஸ்ட்டு நம்ம நாடி தான் பார்ப்போம். நாடி பார்த்துட்டு எந்த உடம்பு எந்த உறுப்பு வந்து பாதிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்கிறோம். கருவிழியை பார்த்தோம் அப்படின்னா ஐரிஸ் டயக்னோசிஸ்ன்னு சொல்லுவோம், ஐரிடாலஜி. ஸோ இதுலேயே நம்ம வந்து ஒரு ஒரு உறுப்புக்கும் கண்ணில் வந்து இந்த கடிகாரம் மாதிரி ஒரு ஒரு பார்ட்டும் நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் எந்த பார்ட்டு வந்து பாதிப்பிற்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இது நம்மளோட naturopathy யில் இது ரெண்டுமே வந்து பல்ஸ் டயக்னோசிஸும் ஐரிஸ் டயக்னோசிஸும் ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம்.
இப்போ உங்களுடைய இயற்கை yoga மருத்துவத்துக்கும் எம்பிபிஎஸ் ரெண்டும் ஒரே டைமாக என்ன மாதிரி நீங்கள் படிப்பு, அவங்கள எல்லாம் ஒரே இயர்ஸ் 5 இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த 5 இயர்ஸ் கோர்ஸ் தானே? இதுக்கும் அதுக்கும் உள்ள சான்றுகளுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்கா, இல்லை உங்களுடைய மருத்துவத்துக்கு அவங்களுடைய கவர்மெண்ட் லெவலில் ஏதாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க?
ஆமாங்க, இப்போ எம்பிபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5.5 வருஷம், அதே தான் 4.5 வருஷம் இப்போ தியரி கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, 1 இயர் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுவாங்க. அதே தான் நம்மளோட ஆயுஷ்லையும், ஆயுஷ்னு சொல்லக்கூடிய அந்த ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி, யுனானி, naturopathy யில் கூட அதே சேம் தான். 4 இயர்ஸ் வந்து theory class, 4.5 years theory class பண்ணணும், 1 இயர் வந்து கம்ப்ளீட் கம்பல்சரி இன்டர்ன்ஷிப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணும்போது நம்மளுமே வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவர் தான்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஸ்டேட் மெடிக்கல் கவுன்சிலில் அவங்களுக்கு பதிவு விடுவாங்க. நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசனில் வந்து நம்மளுக்கு பதிவு சான்றிதழ் கிடைக்கும். ஸோ நம்மளுக்குமே வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்ஸ்லாம் உண்டு. அவங்களுக்கு கேடர் ஈக்குவலாக தான் நம்மளையும் ட்ரீட் பண்ணுறாங்க.
ஓகே, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்போது உங்களுடைய அறிவிப்பில் வந்து டாக்டர் பத்மராஜ், அப்புறம் உங்கள் பேர் டாக்டர் பி ராகுல், அவங்க பத்மராஜ் ஹோமியோபதி மருத்துவர், நீங்கள் வந்து இயற்கை மற்றும் yoga மருத்துவர், டாக்டர் எம் பத்மபிரியா மனநல ஆலோசனை இதெல்லாம் போட்டீங்க. இவங்கெல்லாம் இங்கே வருவாங்களா? இவங்களுக்கு ஆலோசனை கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுவீங்களா?
இல்லைங்க, பத்மராஜின்னு போட்டிருக்கிற ஹோமியோபதி மருத்துவர் வந்து என்னோட ஃபாதர் தான். ஸோ அவங்களும் இந்த கிளினிக்கில் வருவாங்க.
சந்தோஷம். தொடர்பு இருக்கு.
ஆமாம், ஒரு சில கண்டிஷனுக்கு மட்டும் அவங்க வந்து பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. பத்மபிரியான்றவங்க என்னோட சிஸ்டர் தான். அவங்க வந்து சைக்காலஜிஸ்ட் கிளினிக்கல் சைக்காலஜி முடிச்சுட்டு இப்போ மனநல ஆலோசகராக இருக்காங்க. அவங்க SRM திருச்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ நமக்கு ஒரு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் ஒரு பேஷண்ட்டுக்கு வேணுமோ அப்போ மட்டும் வந்து சாட்டர்டே சண்டேல மட்டும் அந்த கேஸ் அட்டன் பண்ணுவாங்க அவங்க. இப்போது மண் சிகிச்சைனா எதுக்கு பண்ணுவாங்கன்னா முக்கியமாக தோல் வியாதிக்கு தான் பண்ணுவாங்க. ஏன்னா உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியில் ஏற்றணும். ஸோ அதுக்கு இந்த மண் சிகிச்சை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் நீராவி குளியலும். நீராவி குளியல் வந்து ரொம்ப உடம்பு பருமனாக இருக்காங்க அப்படின்னா ஸோ உடம்புல வந்து தேவை ஜங்க் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் ரொம்ப பருமனாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நீராவி குளியல் பண்ணும்போது நல்லா ஒரு மசாஜ், ஃபுல் பாடி மசாஜ் பண்ணும்போது ஒரு நீராவி குளியல் எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியில் ஏறும். அதே மாதிரி தான் வந்து வாழை இலை குளியலும் அதே மாதிரி தான் உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் வெளியேறத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கப்பிங் தெரப்பின்னு போட்டிருக்காங்க. கப்பிங் தெரப்பியை பற்றி மெயினாக பார்க்கணும் அப்படின்னா பேக் பெயினுக்கு. ஸோ பேக் பெயினுக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அவங்களுக்கு கப்பிங் வச்சோம் அப்படின்னாக்கா கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வலியை வந்து நம்மளால் ரெடியூஸ் பண்ணி தர முடியும். ஜென்ரலாக acupuncture வந்து வலியை கம்மி பண்ணுறதுக்கான எல்லா சிகிச்சை எல்லா கண்டிஷனுக்குமே வந்து acupuncture கொடுக்கலாங்க. acupuncture வந்து பொதுவாக வலி கம்மி பண்ணுறதுக்கு லைக் வந்து மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி இடுப்பு முதுகு தண்டுவட வலி, இதுக்கெல்லாமே acupuncture வந்து ரொம்ப சூப்பரான ஒர்க் பண்ணும்.
இது ஆன் the spot
ஒரு சில பிரச்சனை சோரியாசிஸ் கண்டிஷனுக்குமே வந்து acupuncture நல்லா ஹெல்ப் பண்ணுது.
அந்த acupuncture
ஆமாம், கண்டிப்பாக வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து நம்ம வலியை கம்மி பண்ணி கொடுத்துடலாம். பட் பேஷண்ட்டோட சிவியாரிட்டியை பொறுத்து 5 சிட்டிங் வர சொல்கிறோமா இல்லை 7 8 சிட்டிங் வர சொல்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி சொல்லிடுவோம்.
ரைட். அடுத்து இந்த மூலிகை மருத்துவம், மசாஜ் சிகிச்சை, இதை ரெண்டை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
மசாஜ் சிகிச்சைன்னா ஒன்றும் இல்லை, மசாஜ் தான். என்ன மாதிரியான கண்டிஷனுக்கு இப்போ லைக் முதுகு வலிக்கு வராங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை இருக்கா, இல்லை அந்த முதுகு தண்டுவடத்துலேயே வந்து டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை கீழே விழுந்ததுனால அடிபட்டிருக்கா, இல்லை ஏதாவது ஜவ்வு மூட்டு வலிக்குன்னா ஏதாவது ஜவ்வு பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி அதுக்கு எந்த மாதிரியான ஆயில் அப்ளை பண்ணுறதையும் நம்ம அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணுறது தான் மசாஜ் சிகிச்சை.
ஓகே,
மசாஜ் சிகிச்சை பண்ணிவிட்டு நம்ம ஒத்தடமும் கொடுத்துருவோம். கல்லீரலுக்கு வந்து நம்ம மூலிகை மருத்துவமும் ஹோமியோபதி மருத்துவம் சிறப்பான முறையில் சூப்பராக வேலை செய்யும்.
வேலை செய்யும், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை தவிர நீங்கள் உங்ககிட்ட நீங்கள் நான் பெஸ்ட்டாக இதை பண்ணுவேன், இது வந்து நான் 100% அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கா?
நம்மக்கிட்ட நம்ம கிளினிக்கோட ஸ்பெஷாலிட்டியே வந்து கழுத்து வலி, இடுப்பு முதுகு தண்டுவட வலி, அப்புறம் சைனஸு, தோல் வியாதி. ஸோ இவங்களெல்லாம் நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி சூப்பரான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
இதில் வந்து உங்களுக்கு பேஷண்ட்டுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரியும் உங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி உங்களால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கொடுக்க முடியும், கொடுக்க முடியும்.
ஒரு எளிய முறையில் உணவு முறை ஏதாவது கட்டுப்பாடு வைப்பீங்க?
உணவு முறை கண்டிப்பாக எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவங்களுக்கு பேஷண்ட் ஒருத்தவங்க வராங்கன்னா பல்ஸையும் பார்த்துட்டு ஐரிஸையும் பார்த்துட்டு ப்ளஸ் அவங்க உணவு என்ன மாதிரியான எடுக்கிறாங்க, அதை எதை கட் பண்ணணும், எதை கட் பண்ணக்கூடாது, எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரியான அளவுகளில் சாப்பிடணுன்றதையும் நம்ம உணவு ஆலோசனையும் சொல்லிடுவோம். எல்லா கண்டிஷனுக்குமே நம்ம உணவு ஆலோசனையும் சொல்லிடுவோம். இதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வந்து இளைஞர்கள், இன்னொன்று வந்து வயதானவர்கள். ஒரு 60 வயசுக்கு மேலே வச்சுங்களேன், ஒரு 50, 55, 60 வயசுக்கு மேலே வயதானவர்கள், அப்புறம் வந்து இளமையானவர்கள்.
ம் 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 ம்
இந்த இளமையானவர்களை பொறுத்தவரைக்கும் என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க? வயதானவர்களுக்கு என்ன அறிவுரை உங்கள் மருத்துவ ரீதியாக?
ம். இப்போது வயதானவர்கள்னா அதிகமாக வந்து நிறைய இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் அதிகமாக இருப்பாங்க. விரதம் அதிகமாக இருக்கிறது தப்பு கிடையாது. பட்டு விரதம் அதிகமாக இருக்குன்றதுனால என்ன மாதிரி உணவு அவங்க எடுக்கணுன்றதை அறியாமையில் சில பேர் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் நிறைய பேருக்கு அல்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களுக்கு இப்போது biscuit, junk foods, bread, burger, pizza, அப்புறம் வந்து இந்த fried items, oil fried items, fried rice இதெல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவுகள், நிறைய காய்கறியும் நிறைய பழங்களும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உணவு நல்லா பலமாக ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் உங்களோட ஃப்யூச்சர் லைஃபும் நல்லாயிருக்கும், உங்களோட சங்கதியருக்கும் நல்லாயிருக்கும்.
ஒருவேளை முடியாதவங்களுக்கு ரொம்ப முடியலன்னா வீட்டில் போய் கூட ஏதாவது ஆலோசனை சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மளோட கிளினிக் டைம் வந்து மார்னிங் 8 to 1 ஓ கிளாக்குங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து 4 to 8 ஓ கிளாக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் விழுப்புரத்துலேயும் நம்ம ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதை பிரான்ச் ஆரம்பித்தப்பையும் நம்ம இன்டிமேட் பண்ணுவோம்.
ஜென்ரலாக நோய் இல்லாமல் வாழணும்னு எல்லாருமே விரும்புவாங்க. அந்த நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நம்ம இயற்கை மருத்துவம் எங்கிறதுனால, இது ஆங்கில மருத்துவம்னா நம்ம இதை கேட்க போகிறதில்ல. இயற்கை மருத்துவம்னு சொல்லணும்னா நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நமக்கு உணவு முறை, அதே மாதிரி நம்மளுடைய ஓய்வு, அதே மாதிரி நம்முடைய உழைப்பு, இதை மூணையும் கம்பேர் பண்ணி தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க.
அந்த இயற்கை மருத்துவர் என்கிற முறையில் இதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் சொல்லி இந்த பேட்டியை நம்ம முடிச்சுக்கலாம்.
ஓகேங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ எல்லாருமே எந்த ஏஜ் பீப்புள்ஸாக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2.5 லிட்டரு 3 லிட்டராக தண்ணி குடிச்சிடணும். எவ்வளோக்கெவ்வளோ உங்களை பாடியை வந்து நீங்கள் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ உங்களுக்கு உடம்புல வந்து எந்த வியாதியும் வராது. இது ஒன்று. நெக்ஸ்ட்டு கூடுமான வரையும் இந்த கடையில் விற்கிற ஆயில்டு ஐட்டம்ஸு லைக் இந்த ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வடை, பஜ்ஜி, சமோசா, போண்டா, இதெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கணும்.